ஹலோ, அப்படி டீம் கேப்டன் முடக்காத்தான் ரத்தினங்குழு மாடு கயிறு வாங்கலாம்ல? முடக்காத்தான் ரத்தினங்குழு மாடு கயிறு வாங்கலாம். சப்ஜெக்ட்லாம் உட்காந்துருங்க. சப்ஜெக்ட் எக்காரணத்தை கொண்டு ஆரவாரம் பண்ணக்கூடாது.
இப்ப கயிறு
ஹலோ, மாடு கயிறு வாங்கலாம். இதற்கு அடுத்தபடியாக சேலம் ஐந்தோடு ஜல்லிக்கட்டு கிங் பாலா வரதுகால ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கண்ணே. ஏ வல்லாளப்பட்டி நாகம்மாள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்கண்ணே. மாடு கயிறு வாங்கலாம், கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வடமாடு புகழ் திருப்புவன புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் குலமங்கல வாசு நினைவாக முடக்காத்தான் ரத்தினங்குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. எந்திரிச்சுங்க, உட்காரக்கூடாது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் குலமங்கல வாசு நினைவாக முடக்காத்தான் ரத்தினங்குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சர் சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் கட்டப்ப முத்தப்பாடு சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிக்கின்ற வீரர்களா, அளவில்லை நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அவை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அவை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராதோ.
ஆண்கள் விசிலடித்தால் மாடு. அண்ணே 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 இங்க நின்று கத்தாதீங்க, மைக்கில் கேட்கிறது, ஓரம் வந்து பேசிட்டு வாங்கண்ணே. சீட்டியர்கள் கைதட்டு வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை.
வீரர்கள் ஓக்க மருந்து ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திடா.
அப்போ முன்னாடி உட்காரக்கூடாது. டீம் முடக்காத்த ரத்தினம் கூட முன்னாடி உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்கள் ஓக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமிறக்கப்பட்டுள்ள காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு மெட்டி உழைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடரஞ்சம் பதற வைக்க
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, குறிஞ்சி பூ போக்க, குமரி கண்ட நடுநடுங்க, குற்றால அருவியின் சிலு சிலுக்க, உலகம் வளர்த்த காலை பதித்த உலகையே நடுநடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தமிழ்நாட்டின் புகழ் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வையோர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர
சார் சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை.
அண்ணே ரேடியோ சட்டனே நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
இரு
ஆற்றல் மிக்க
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரரை ஓக்கமிருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி விளக்க பெருமை செதிடவா.
காளையினுடைய உரிமையாளர் அப்ப மாடு எந்திரிச்சு காளையுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சார் சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கக்கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கியா.
சிவகங்கை மாவட்ட வடமாடு புகழ் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது மகத்தான காலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
குளமங்கல வாசு நினைவாக முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
பூதர் மாயாண்டி சேர்வை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக ஜல்லிக்கட்டு கிங் சேலம் 5 ரோடு பாலாவரது காலை. அந்த காலையை நிறுவுவதற்காக ஏ வல்லாளப்பட்டி நாகம்மாள்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரிக்க வந்து கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவா
இல்லை யார் அறிவோ என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பது vadamadu manjuvirattu என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பதம் வைத்து, பதத்தை கிளை வைத்து, கிளையில் வலு வைத்து, வலுவில் வா வைத்து, கண்ணில் வெறி வைத்து, கொம்பில் பதம் வைத்து,
ஒருவர் சிறு ஓட்டி, ஐவர் துணை ஓட்டி, இருவர் கரம் பற்றி, கால்கள் தரையெதிர கண்கள் ஒளி சிதற
என்னை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதுர சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க திலகம் திமிழ் இறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடனிந்து கண்கள் சிவக்க கைகால் இருந்து உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
குலமங்கல வாசு நினைவாக முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வானத்தை வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வேலுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரரின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாமானத்தம் APK அட்டுப்பயலு அஜித் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆதுரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சாமியே அஞ்சு மன்ன கள்ளமே தஞ்சமன்ன திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன்ன உயிரே மிஞ்சுமன காளையோடு கொஞ்சுவோமென களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் குலமங்கல வாசு நினைவாக முடக்காட்டான் ரத்தினங்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, ஓட்டினா இதுல போட்டு எங்க பார்த்துற காலையும் சிறந்த காலை,
கை தட்டுங்க. வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துட்டிப்பான காலையா துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரா
நாளைய
வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க
வாடி வாச திறக்க வரை வீதி வாச திறக்க மாட்டோம் போராடி அத்தனை தாய்மார்களுக்கா
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உருத்தாக்கி
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு நடை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு, வெளிநாடு வாழ் மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காக சமூக வலைதளமாக யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகரைச் சேர்ந்த PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு. அப்போ உட்காரக்கூடாது. இப்ப முன்னாடி நம்பர் 09 நீங்க முன்னாடி உட்காரக்கூடாது, கவனமா விளையாடணும். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த சத்தமிட்டு
சீட்டி அடியுங்க,
ஆடுகின்ற காலையா
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்த
திருப்புவனபுதூர் வடமாடு புகழ் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே வீரர்களை ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
என் நேரம் மண்ணை கிளியை கையில் ஏந்தபடி நித்தமாடி கொண்டிருக்கிற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடார்.
குளமங்கல வாசு நினைவாக முடக்காத்த ரத்தினங்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்கமருந்த
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டுப்படுத்தினார்.
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராஜபடி இலக்க பெருமை சதிலவா.
தெற்கு தெரு எம்எம்ஏ குழு வீரர்கள் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சார் சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம்
வடமாடு புகழ் திருப்புவன புதர் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் கட்டப்ப முத்துப்பாண்டி ஒரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
கட்டப்பா முத்துப்பாண்டி சார்பாக 101 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு பரமர்தான் பாட்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஆத்தோடை சிறப்பு பரிசுகளை விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா, துட்டி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கை,
உங்களது கரகோசை
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம் சீட்டு அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தமும் இல்ல. நல்ல ஜோர சீட்டில கைதட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கைகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வடமாடு புகழ் திருப்புவன புகழ் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அப்ப உள்ள உட்காரக்கூடாது, நீங்க வெளியே உட்கார்ந்து வந்து ஆடலாம். அப்ப இந்த துண்டு பச்சை துண்டு சுத்தி இருக்கீங்களா, அப்ப உங்களை நீங்க வெளியில உட்கார்ந்துட்டு உள்ள உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவுள்ள 9 பனங்காட்டினர்களா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா?
வளவிலி நோட்டமா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ஜல்லிக்கட்டு கிங் சேலம் ஐந்தரோடு அண்ணன் பாலாபரது காலை
அந்த காலை எதிர்வதற்காக ஏ வல்லாள பட்டி
நாகம்மாள் குழு தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கா.
வடுகன்குளம் ஆனந்த முருகன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆதரவு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஓக்க மருந்த
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீலுக்கு பெருமை.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துட்டிப்பான காளையா, துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ்
திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாலு கால் பாய்ச்சலா,
இரண்டு கால் ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டின தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடா, கடைசி ஒரே நிமிடா. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை மூச்சாக படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. எந்திரிச்சிங்க, கவனம். உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.